Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இது 2 நாள் எடுத்திருப்பேன் இந்த வீடியோ. மொதல் நாள் பார்த்தீங்கன்னா நைட்டு எங்கள் ஊர் திருவிழா வந்து ஒரு நாள் கிடையாது. இப்போ 4-5 நாளாக பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு போயிட்டு அங்கே போய் சாமியை கும்பிடுறது, பாப்பா தம்பி அழைச்சிட்டு வர்றது விடுறது, இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அம்மா கிட்ட வேண்டி எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனையே எங்களுக்கு சரியாக இருக்குது. கோவிட் சமயத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா இருமல் வந்தாவே ஒரு பயம் வந்துடும். மகிக்கு பார்த்தீங்கன்னா கோவிட் வந்து 26 நாள் அவர் தனியாக தான் இருந்தார். தனியாக மீன்ஸ் அவர் ஒரு ரூம்லேயும் நாங்கள் ஒரு ரூம்லேயும் அந்த மாதிரி இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு மெயில் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அன்பாக இருக்காங்களான்ற மாதிரி அந்த நேரத்தில் எனக்கு தோணும். ஏன்னா மெயில்லாம் பண்ணுவாங்க, வெளிநாட்டில் இருந்தெல்லாம் மெயில் பண்ணுவாங்க, நீங்கள் வீடியோவே போடல, என்னாச்சு, கோவிட்லாம் போயிட்டுருக்கு, வேறு எதுவும் பிரச்சனையா உங்களுக்குன்னு கேட்பாங்க. ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா நான் நைட்டில் தூங்கவே மாட்டேன், எனக்கு தூக்கமே வராது. ஃபஸ்ட்டு என்னடா இது மகிக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா சாமியும் கேட்டுகிட்டே இருப்பேன், வேண்டிக்கிட்டே இருப்பேன், எந்த சாமியாவது சரி பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா இருமல் நிற்கவே இல்லை, அதே மாதிரி சாப்பிட முடியாது, ரொம்ப ஆள் டயர்டாகி ஒரு மாதிரி ஆயிட்டாரு. அதனால் எல்லா சாமிக்கிட்டையும் வேண்டிகிட்டே இருப்பேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா எனக்கு டக்குன்னு நினப்பு வந்துச்சு. ஏற்கனவே சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா மகிக்கு வயிறு வலி, தீராத வயிறு வலி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்திருக்கு. ஹாஸ்பிட்டல்லாம் போய் சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆச்சி வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா துவரங்குறிச்சி மாரியம்மன் கோவில். ஸோ ஆச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோவிலுக்கு கூட்டின்னு போய் அங்கேயே உட்கார வச்சுட்டு அங்கே ஐயர்கிட்ட சொல்லி திருநீரை வந்து தண்ணியில் கலக்கி அவர் கொடுத்துருக்காரு, வயிறு வலி அப்படின்றதுனால. அங்கே தங்கி இருந்து வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த வயிறு வலி வந்து வரவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா மகியுடைய அண்ணனுக்கு முருகானந்தம் அண்ணாவுக்கும் பார்த்தீங்கன்னா தொடர் ரெண்டும் வீங்கிட்டு ஏதோ தொடவாழை ஏதோ சொன்னார். அந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா நிறையா ஹாஸ்பிட்டல் போய் சரியே ஆகலை அப்படின்னு சொல்லி அந்த அண்ணனுக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கே மாரியம்மன் கோவில்லையே போய் 4 நாள் தங்கிட்டாங்களாம். தங்கி அந்த அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டு அங்கே அந்த அண்ணாவுக்கும் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த அண்ணாவுக்கும் அந்த ப்ராப்ளம் வரல. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நினப்பு வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அங்கே கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண டைம் நினைக்கிறேன். அப்போ கலசம்லாம் வச்சுருந்தாங்க. அந்த கலசம் வந்து நான் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா நான் வந்து காசு கொடுத்து வாங்க மாட்டேன், எனக்கு வந்து தானாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கோயிலுக்குள்ளே கிடைக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறமா எங்கள் ஆச்சி வீட்டிலேருந்து கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு மகியுடைய தாய்மாமா ஒய்ஃப் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உனக்காக தான் ஐ வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அந்த கலசம் என் கை கிடச்சிது. இது எல்லாத்தையுமே நினப்பு வச்சுட்டு அந்த அம்மா கிட்ட தான் நான் வேண்டிக்கிட்டேன், அம்மா இந்த பிரச்சனையை எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி வேண்டிக்கிட்டே நான் சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன். டக்குன்னு மகி இப்படி கதவை திறந்தாரு. கதவை திறந்துட்டு பார்த்தீங்கன்னா கையை வந்து இப்படி ஸ்ட்ரென்த்து காட்டுவாங்களா அந்த மாதிரி வச்சு காமிச்சார். அதோடு பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ அழுக, என்னால் தாங்கவே முடியலை. இந்த அம்மாட்ட வேண்டி அவங்க அவ்வளோ பெரிய விஷயத்த சரி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி எப்போவுமே நான் மகிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அந்த அம்மாவை நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி. அதனால் அவ்வளோ பெரிய விஷயம் அந்த அம்மா பண்ணியிருக்காங்க. எங்கள் வாழ்க்கையில் வந்து எங்களுக்கான ஒரு நிம்மதியை கொடுத்தது அந்த அம்மா தான். அதனால் எப்போவுமே அவங்களுக்கு வந்து நாங்கள் அவங்கள போய் பார்க்குறது, அவங்கள கும்பிடுறது, இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் ஜூஸை குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தோம். இங்கே பாருங்களேன். வணக்கம் தம்பி. ஏன் திரும்ப திரும்ப வணக்கம் வைக்கிறீங்க? ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா வடிவேலு அவர் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பிளான் பண்ணுவார். ஆனால் கூட இருக்கிற இன்னொருத்தர் வந்து இந்த பக்கம் போனால் சமையல் ரூம் வந்துடும், அந்த பக்கம் போனால் சமையல் ரூம் வந்துடும், இந்த பக்கம் போனால் சாப்பிட்ற ரூம் வந்துரும்னுவார். அது மாதிரி நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி பண்ணாலும் சரி, மட்டன் குழம்பு பண்ணாலும் சரி, இறால் தொக்கு பண்ணாலும் சரி, வெறும் வெள்ளை சாதம் பண்ணாலும் சரி, ஒருத்தன் உருளைக்கிழங்கு வேணும்னு தான் சொல்லுவான். இன்றைக்கே நான் நினைக்கவே இல்லை, நான் சாப்பாட்டில் உருளைக்கிழங்கு தாண்டா போட போகிறேன்னு சொன்னால், இல்லை தனியாக உருளைக்கிழங்கு இப்படி வறுத்தாதான் எனக்கு பிடிக்கும்னு அவர், அப்போ நீயே வறுத்துக்க அப்படின்ட்டு.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பச்சை பட்டாணி, அப்புறம் வந்து பன்னீர், கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு நம்ம வீட்டில் வந்து ஒரு ரைஸ் பண்ண அப்புறம்
சிறுதானிய அரிசி வச்சு தான் பண்ண போகிறேன்.
ஸோ அந்த ரைஸுக்கு வந்து தொட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல்.
பாருங்கள் எவ்வளோ கொழுப்பு.
ஸோ அதான் பண்ண போகிறோம்.
நான் ரைத்தா பண்ணணும், தயிர் வாங்கிட்டு வான்னு சொன்னேன்.
இல்ல,
ஏன்னா வீட்டு தயிர் பார்த்தீங்கன்னா ரைத்தாக்கா அவ்வளோவா நல்லா இல்லை,
உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான் வேணும்.
உருளை சிப்ஸாக வாங்கி தரேன்டா போடா.
புளிச்சு போயிடுது. அதனால் நான் என்னென்னா பேக்கெட் தயிர்,
இதான் சாக்குன்னு வீடியோவில் எல்லாத்தையும் கேட்கலாடா போடா.
வீட்டுல செஞ்சுட்டாங்கப்பா.
சரி செஞ்சிடறேன் போடாங்க.
பேக்கெட் தயிர் கேட்டேன், அதை வாங்கிட்டு வரல. ஆனால் உருளைக்கிழங்க மட்டும் கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்காரு. எப்படி ரைத்தா இல்லாமல் எப்படி இந்த சாப்பாடு சாப்பிட்றது?
வாங்கிட்டு வந்து செஞ்சிருவோம். இப்போ உருளைக்கிழங்கு ஸ்பெஷலாக இருக்கும், அப்புறம் வாங்க அதை பார்க்கலாம்.
ஸ்பெஷலாக என்ன, எப்பவும் போல் மிளகா மஞ்சளை போட்டு அடுப்பில் போட போகிற வேற மாதிரியா?
இந்தா வேற மாதிரி வருது அப்புறம் வா. பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு சூப்பராக கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஆளுக்கு 2 பீஸ் போதும். ஆளுக்கு 2 பீஸ், ஆளுக்கு 2 பீஸ்னா உங்கள் எல்லாருக்கும் 2 2 பீஸ், மற்றதெல்லாம் எனக்கு.
உனக்கு ரெண்டு போதுமா?
ஓகேவா?
எத்தனை கட் பண்ணி வச்சுக்கிட்டு கொய்யால
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா இவ்வளோ போடக்கூடாது.
கரம் மசாலான்னு ஏன் பேர் வந்துச்சு சொல்லு?
இவ்வளோ உடனே மூக்கில் பம்படிக்க ஆரம்பிச்சிடும் அப்படியே. உனக்கு 5 பீஸ்டா போடான்ட்டு.
இல்ல, அம்மாக்கு 4 பீஸ், எனக்கு 5 பீஸ், அக்காக்கு 0 மார்க் பீஸ்.
அஞ்சு பிச்சே.
சரி ஓகேடா.
அடப்பாவி,
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கரம் மசாலா போட்டாச்சு.
அப்புறம் அப்பாவுக்கு 1 பீஸ்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் தனி மிளகாத்தூள் தான் போடுவேன். தனி மிளகாத்தூள் வீட்டில் இருக்குது, இருந்தாலும் கலந்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஓகேங்களா?
கலந்த மிளகாத்தூளா? அதுவே தனி மிளகாத்தூள் தான், கலந்த மிளகாத்தூள்லாம் சரியா போச்சு.
அப்படியே அதெல்லாம் அப்போ அன்றைக்கி நான் குழம்பு வச்சேனே, மல்லித்தூள் மிளகாத்தூள் கலந்து நினைச்சு இதை மட்டும் நிறைய போட்டு வச்சிட்டேன் போல செல்லம்.
அட கடவுளே, அதான் அன்னைக்கு டேஸ்ட் அப்படி இருந்திருக்கு.
செம்மையாக இருந்திருக்கு செல்லம்.
சரி, கீழே பாருங்க
செமையா இருந்தது.
சரி உரா. ஓகேவா? இது போட்டு
கீழே பாருங்கப்பா.
அதை பாரு, மல்லித்தூள் மஞ்சத்தூள் எடுத்துக்கோ.
இந்த வர்றேன். அடுத்து உப்பு. ஓகேங்களா? தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். இப்போ இதில் மஞ்சத்தூள் கண்டிப்பாக நம்ம போட்டே ஆகணும். ஓகேங்களா?
இந்த பாருங்கம்மா,
எங்கே இருக்கு மஞ்சத்தூள்? இதானே?
ஓகே சொல்லும், ஓகே சொல்லும்.
மிளகா தூளுமா.
இதானே தர மஞ்சத்தூள்?
ஆமாம். ஏய் ஏய் காட்டுறேன் அதை ஃபஸ்ட்டு எனக்கு. அதான் மஞ்சத்தூள்.
இதுக்குள்ள வந்து பிரிஞ்சி இலை போட்டு வச்சிருக்காப்புல. ஏன்னா பூச்சி போடாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு நேராக பூச்சி மருந்து அடிச்சு வச்சிருக்கான்.
ஐயோ சிவா சிவா, பிரிஞ்சி இலை போட்டா நம்மளுக்கு நல்லது, பூச்சி மருந்து அடிச்சா ஒய்யால.
மஞ்சத்தூளா, கொஞ்சோண்டு எண்ணெய், நல்லெண்ணெய்.
என்ன
எதுக்காகனாக்கா அந்த மசாலா வந்து அதில் படாமல் இருக்கிறதுக்கு. சட்டிலே மசாலா இருக்காது.
ஒய்யால.
ஓகே ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் எண்ணெய் எல்லாம் ஊற்றி இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
உப்பு உப்பு.
சால்ட் இதெல்லாம் இதாக ஒரு மாதிரி. இதில் வந்து நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் போடணும். உங்களுக்கு வேணும்னாக்கா இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம்.
நம்ம வீட்டில் பெருங்காயத்தூள் சரியாக போச்சு. இஞ்சி பூண்டு விழுது சோத்துக்கு மட்டும் தான் அரைச்சி வச்சுருக்கேன்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வேற என்ன போடுறது, இன்னொரு ஐட்டம் தான் நினச்சேன், மறந்துட்டேன். ஒரே செகண்ட் இருக்கு. இந்த யோசிச்சு உப்பு போட்டு தான் உப்பு போடா பண்ணால் குப்பையில ஆச்சே.
உப்புடா உப்புடா.
ஓகே, லெமன்
அப்போனா வாயில் போடணுமோ ஒரு வேளை செஞ்சுட்டு.
லெமன் ஓகேங்களா? இந்த இடத்துல சாரி தண்ணி கொஞ்சம் கலந்துக்கிறேன்.
ஏய் என்னடா கொலை பண்ணுற ஒரு சமையலை. வா வா
தண்ணி ஊற்ற மறந்துட்டேன்.
வா.
இதான்
அதுதானா என்னத்தைய மறந்தேன், என்னத்தைய மறந்த நீ.
ஓகே, இந்த இருக்கு. ஓகேங்களா? லெமன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாம் நமக்கு தேவையில்லை, லெமன்லாம் தேவையில்லை.
தேவையில்லைனா எடுத்து ஓரமாக வச்சுட்டு போ, நானாவது சோறாக்குறேன்.
இப்போ இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். எல்லாத்தையும் பெரட்டி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வைப்போம்.
ஆமாம், நம்ம தின்னதுக்கப்புறம் நம்மளுக்கு புரட்டிட்டு வருவோம்.
ஊற வச்சுட்டு ஆயிலில் போட்டு அப்படியே தவாவில் போட்டு லைட்டாக தவாவில் போட்டு
ஏய் தமிழில் சொல்கிறா நல்லா இருப்ப. என்னை
எண்ணெயை ஊற்றி வறுக்கிறோம்.
நீ மொதல் சொல்கிறது வேற மாதிரி கேட்டுச்சு காதுல.
ஆயில் நல்லா ஊறிட்டு ஊறின அப்புறம் போட்டு வறுத்துருவோம். இன்னைக்கு ஸ்பெஷல் இதுதான். ஓகேவா?
நாங்கள் செய்கிற சாப்பாடு தான் ஸ்பெஷல். இந்த உருளைக்கிழங்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் ஆன்ல இருந்துச்சுன்னு வச்சுக்க, 4 சிஸ்டர் வந்து இல்லை யாராவது வந்து சொல்லுவாங்க கண்டிப்பாக, இதை தானே நீங்கள் சேனல் ஆரம்பிச்ச புதுசில் பண்ணீங்கன்னு.
இன்னைக்கு வந்து என்னுடைய குட்டு சிஸ்டர் இதை பார்ப்பாங்க, பெங்களூர்லேருந்து. அவங்க அதை செய்வாங்க. ஆமாம்.
டேய் அநியாயம் பண்ணாதடா, சிஸ்டர் சொல்ல போகிறாங்க, எனக்கு ஏற்கனவே தெரியும் இது. மகி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டாரு. இந்த எது சிறுதானியங்கள் இதெல்லாம் அளந்து கொடுக்கணும், அப்போ தான் வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது நானும் மகி மட்டும் தான் அளந்து கொடுப்போம். சரின்ட்டு நான் என்னோட வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆயில் நெய் ரெண்டுமே போட்டு இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து போட்டேன். இருக்கிற பட்டை கிராம்பு லவங்கம் ஏலக்காய் எல்லாமே போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை நீல வாக்கில் போட்டு நல்லா வதக்கிடலாம். பிரியாணிக்கு வதக்க சொல்லுவாங்களா அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட இது மசாலா ஐட்டம்ஸு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே போட்டு வதக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து வரகரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த சிறுதானிய அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நார்மல் அரிசி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அரிசிக்கு ஏற்றாப்புல தண்ணியை வச்சு நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்திரி போடலாம், இல்லை புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட் நம்ம பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சரியாக போச்சு, அதனால் நான் அதெல்லாம் சேர்க்கலை. ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன் கூட. அப்போ காரத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகாவும் போட்டிருக்கேன், பச்சை பழம் மிளகாத்தூளும் போட்டிருக்கேன், பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 1.5 குழிக்கரண்டி அளவு வந்து தயிர் ஊற்றிருக்கேன். இன்னும் உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா ஒன்று தக்காளியை கூட்டிக்கோங்க, இல்லை தயிரை கூட்டிக்கோங்க, அந்த மாதிரி போட்டுக்கலாம். லெமன் ஜூஸும் போடலாம். நான் இதில் லெமன் ஜூஸும் பாதி லெமன் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம வதக்கிடலாம். காய்கறி பார்த்தீங்கன்னா 5 விதமான காய் போட்டிருக்கேன். ஒன்று பன்னீர், பட்டாணி, கேரட், பீன்ஸு, அடுத்தது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, இது எல்லாமே போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்போ இந்த இது கூடவே கலவை கூடவே போட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு ரொம்ப அது வேகிற அளவுக்கெல்லாம் வதக்க வேண்டாம், சும்மா 2-3 பரட்டு பரட்டிக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வரகரிசி நல்லா கழுவணும், நிறைய வாட்டி கழுவணும். தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்கழுக்காக தான் வந்துச்சு. அந்த அளவு நல்லா கழுவிட்டு நல்லா தெளிவான தண்ணியாக ஊற்றிக்கோங்க. நான் வந்து பட்டாணியை தனியாக வேக வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம சாப்பாடுக்கு வந்து 2 விசில் கூட முழுசாக விட மாட்டோம், அதில் வந்து பட்டாணி வேகாது. அதனால் நான் ஏற்கனவே பட்டாணியை வேக வச்சுக்கிட்டேன். அந்த பட்டாணி வேக வச்ச தண்ணியை பார்த்தீங்கன்னா அளந்து இது கூட ஒரு டம்ளர் நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ தண்ணியும் வீணாகாது. இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே குக்கரில் ஊற்றிடலாம். குக்கரில் ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. உப்பு தேவையான அளவு பார்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து நம்ம அந்த தண்ணியை குடிச்சு பார்க்கும்போது அந்த தண்ணிக்கு அளவாக கரெக்டாக இருக்குது உப்பு அப்படின்னு நம்ம மனசுக்கு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வெந்து அதை சாப்பாடாக சாப்பிடும்போது கொஞ்சம் உப்பு நம்ம சேர்ந்தாப்புல முன்னாடியே போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இதுக்கு தண்ணியில் சரியாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க. வேணுன்னா ஃபைனலாக நீங்கள் கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு அது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம மூடியை போட்டு மூடிக்கலாம். மூடியை போட்டு மூடின உடனே ஒரு விசில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகட்டும். அடுத்தது சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் அடிக்கிற நேரம் எவ்வளோ வருமோ கணக்கு, அதில் பாதி நேரம் மட்டும் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைனா என்ன ஆகும்னா இது அடி பிடிச்சிரும். அதனால் கரெக்டான நேரத்துக்கு குக்கர் ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைனா அடி பிடிச்சிரும், டேஸ்ட் மாறி போயிடும். அடுத்து உருளைக்கிழங்கையும் பார்த்தீங்கன்னா நானே தவால போட்டுட்டேன், மகி வேலையாக இருந்ததுனால. இதை போட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து அது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெயை லைட்டாக ஊற்றி அதை பார்த்தீங்கன்னா இது சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டேன். அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். இது வந்து பைனாப்பிள் இருந்துச்சு ஆல்ரெடி கட் பண்ணது. சரி அந்த பைனாப்பிளையும் போட்டு கொஞ்சோண்டு வெள்ளரிக்காய், கொஞ்சோண்டு ஆப்பிள், இது மூணையும் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு பாப்பா கொடுத்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால். அதனால் இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாலடாக நல்லாயிருக்கும் அவங்க சாப்பிட்றதுக்கு.
இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து 7ஆம் தேதி வரைக்கும் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ நிறைய பேர் கேட்டிருந்ததுனால 8, 9 சேர்த்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், கொரியர் சார்ஜ் இல்லாமல். நம்ம வெளிநாடுகளுக்கும் ப்ராடக்ட்ஸ் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்குறோம். நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நிறைய ஃப்ரீ ப்ராடக்ட்ஸும் வரும். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.